புரிஞ்சுக்கோங்க. அப்ப எல்லா பிள்ளைகளும் நான் ஃபித்ராவை புரிய வச்சேன் உங்களுக்கு. ஃபித்ராண்டா எல்லா குழந்தைகளுக்கும் எல்லா பிள்ளைகளுக்கும் எந்த மதத்துல பிறந்தாலும் எப்படி தாயை கண்டுபிடிக்குது. மாடு வந்து அதாவது பசு ஒரு குட்டி போட்ட உடனே அந்த பசுவிட்ட போய் தாய்ப்பால் குடிக்கிறதுக்கு போகுது. அதே மாதிரி எல்லா பிள்ளைகளுக்கும் இறைவன் மேல இருக்கிற அந்த உணர்வு இருக்குது. அது அந்த சந்தர்ப்பத்தில் வரும். சரி, இப்ப எங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தாயின் தகப்பன் இது இந்த மாதிரி டிவி இருக்குது, எல்லாத்தையும் எழுதி கூட்டி கழிச்சு பாருங்க. உங்க ஊர்ல பலர்களுக்கு பல லட்சம் வரும், சிலர்கள் பல கோடிகளை சேரிச்சிருப்பீங்க, சிலர்களுக்கு பல ஆயிரம் இருக்கும். கூட்டி கழிச்ச பிறகு ஒண்ணு மிஸ் பண்ணிருப்பீங்க. உங்க ஏதாவது ஒரு போதைப் பொருளுக்கு அடிமையாகி எல்லாத்தையும் இல்லாமலாக்கி. அதனால அன்பார்ந்த தாய்மார்களே, நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த புள்ளதான் உங்களுக்கு ஆக பெருமதி. எதை இழந்தாலும் தாங்குற உங்களுக்கு புள்ளைக்கு ஏதாவது ஒண்ணுன்னா தாங்க. கோழி முட்டை போடும், அந்த முட்டையை தான் நீங்க சாப்பிடணும். சனம் பெருக ஆரம்பிக்குது, நாட்டுக்கோழி முட்டை பத்தாதுன்றீங்க. அது என்னப்பா எந்த நாளும் முட்டை போடாது, அவ்வளவு பிள்ளைகள் அவ்வளவு பேருக்கு சாப்பாடு வேணும் முட்டை வேணும்ன்ற உடனே கண்டுபிடிக்கிறான், எல்லா நாளும் முட்டை போட என்ன பண்ணலாம்? அதுக்கு கோழியை ஒரு நாளும் முட்டை போடும் தெரியுமா? கோழி தீனை இப்படி ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்க ஆரம்பிக்கிறான். முத பெருநாளைக்கு நீங்க கோழி சாப்பிடுவீங்க. ஏன்? கோழி கம்மி, நாட்டு கோழி எடுத்துட்டு ஏதாவது விருந்தாளிகள் வந்து அறுத்து போட்டு சாப்பிடுவீங்க. ஆனா சனத்துவ பெருகுது, நிறைய சாப்பிடணும்னு தேவைப்படுது. 45 நாள்ல எப்படி கோழி உருவாக்குறேன்னு கண்டுபிடிக்கிறான். இதே மாதிரி பிள்ளைகளை அறிவாளியாக்குறதுக்கு கண்டுபிடிச்சிருக்கிறான். பிள்ளைகளை வந்து எப்படி செஞ்செடுக்கணும்னு கண்டுபிடிச்சிருக்கிறான். சோ இந்த நேரத்தில் நான் அத்தனையும் உங்களுக்கு தர்றது சாத்தியம் இல்லை, ஆனா உணர்வு ஊட்டலாம் என்பதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நீங்க தான் குழந்தைய மாத்தணும் என்று புரிய வைக்கிறதுக்காக உங்க அட்டாளச்சேனை எடுத்துக்கொள்வோம். இந்த அட்டாளச்சேனையில பல பாடசாலைகள் இருக்கு. இதுல பெஸ்ட் பாடசாலையாக, நல்ல பாடசாலையாக நீங்க ஒரு பாடசாலையை தெரிவு செஞ்சிருப்பீங்க. எனக்கு தெரியாது, ஏதாவது ஒரு பாடசாலை சென்ட்ரலோ லேடிஸோ என்னமோ வச்சிருப்பீங்கன்னு வைங்களேன். ஏன் நீங்க சொல்றீங்க? அங்க போய் எல்லாத்தையும் கவனிச்சு பார்த்து சொல்றீங்களா? இந்த அக்கரைப்பத்துக்கு போயிட்டீங்கன்னு வைங்க, ஓ இதுதான் நல்ல பாடசாலை அப்படின்னு எல்லோரும் சொல்றீங்க. ஏன்டா அந்த டைம்ல இருந்து இந்த டைம் வரைக்கும் பெஸ்ட் ரிசல்ட்ஸ் போடுற பாடசாலை அந்த பாடசாலை உங்களுக்கு தெரியும். ஓ 4 பேர் மெடிசன் செலக்ட் ஆயிட்டாங்க, ஓஎல் ரிசல்ட்ஸ் இப்படி வரும். சில பாடசாலைகள் பார்த்திருப்பீங்க, சின்ன சின்ன பாடசாலைகள், அந்த மாதிரி ரிசல்ட் வரவே வராது. இப்ப உங்களுக்குள்ள பிரச்சனை என்னன்னா, நான் கேட்கிறேன் உங்கள்ட்ட எந்த ஒரு பிரச்சனை இருக்கு, இந்த பாடசாலைகள் தொடர்ந்து நல்ல ரிசல்ட் உண்டு போகிறதுக்கும் ஒரு சில பாடசாலைகள் நீங்க நினைக்கிறீங்களே சின்ன சின்ன பாடசாலைகள், அதுல ரிசல்ட் கம்மியாகிறதுக்கு என்ன காரணம் நீங்க சொல்லுங்களேன்.
என்ன காரணம்? சும்மா பேசுங்க. நீங்க பேசினாதான் எனக்கு புரியும் நீங்க எவ்வளவு காரணத்தை புரிஞ்சு வச்சிருக்கீங்க. என்ன காரணமா இருக்கும்? ஆசிரியர்கள் காரணமா? அவங்க சொல்றாங்க ஆசிரியர் காரணமான்றாங்க. நான் சொல்றேன் இல்லம்மா. ஏன் இல்லைன்னா அட்டாளச்சேனையை விட்டுருவோம். ஸ்ரீலங்காவிலேயே டாப் 10 பாடசாலைகள் இருக்குதா? இலங்கையிலேயே டாப் 10 பாடசாலைகள் எடுத்துட்டோம்னா ரோயல் காலேஜ் வந்துடும். அதுக்குள்ள டிஎஸ்என் நாயக்க, ஆனந்த கல்லூரி அப்படிலாம் வரும். எனக்கு ஞாபகம் 2014 ஆனந்தையில மட்டும் 164 நைனு எடுத்தவங்க. அப்பதான் அறிக்கை, அதுக்கு மேல அறிக்கை வாசிக்க கிடைக்கல எனக்கு. கடைசியா 2014 164 இப்படிதான் வரும். 430 பிள்ளைகள் படிச்சுட்டாங்கன்னா நைனே அள்ளி போடுவாங்க. அவங்க சொல்றாங்க ஆசிரியர் காரணமா? இல்லம்மா, காலேஜ் ஆஃப் எஜுகேஷன்லயோ அல்லது டீச்சர் ட்ரைனிங் காலேஜ் போயிட்டோ SLTS முடிப்பாங்க. SLTS 1 2 3 என்று இருக்குது ஆசிரியர் கிரேடிங். இதுல தான் ஆசிரியர்கள் வருவாங்க. நீங்க சொல்ற அட்டாளச்சேனல் ஒரு ஸ்கூலுக்காக அல்லது கொழும்பு ரோயல் காலேஜுக்கு மட்டும் தனியா ரெடி பண்ணி, ரோயல் டீச்சர்ப்பா தனியா போடு, தனியா ட்ரெயின் பண்ணி ரோயல் கல்லூரி டீச்சர் இவங்கெல்லாம் அந்த கல்லூரி டீச்சர், அப்படி ட்ரைனிங் நடக்குதா? இல்ல. ரோயல் கல்லூரியில உள்ள டீச்சர் உங்க அட்டாளச்சேனைக்கு டிரான்ஸ்பர் ஆகலாம். அட்டாளச்சேனையில உள்ள டீச்சர் ரோயல் கல்லூரி டிரான்ஸ்பர் பண்ணலாம். அப்ப டீச்சர் காரணம் இல்லைன்னு புரியுதா? ஏன்னா இங்க எந்த டீச்சரும் இந்த சின்ன பாடசாலைன்றீங்களே அதுல பிரிப்பாங்க, 1AB type C இப்படி டைப் டைப்பா பிரிப்பாங்க. இந்த பாடசாலைகளோட டீச்சர்ஸ் மாறலாம். அவங்க இதுலயே தான் இருக்கணும்னு சட்டம் இருக்குதா? இல்ல வெல் குவாலிஃபைட் இவங்க தான் பெரிய ரிசல்ட் உண்டாக்கினாங்க, அவங்களுக்கெல்லாம் ரோயல் கல்லூரி அப்படின்னு இருக்குதா? சட்டத்தில் அப்படி இல்ல. உங்களுக்கு டிரான்ஸ்பர் எடுத்து உங்க ஊர் பக்கத்துக்கு போகலாம். சோ நான் கேட்கிற கொஸ்டின் என்னன்னா, டீச்சர் தான் காரணம் இல்லைன்னு சொல்லிட்டேன். அப்ப என்னம்மா காரணம்? பெற்றோர். அவங்க பெற்றோர்ன்ட்டாங்க. அப்ப சரி, நான் அதுக்கு முன்னாடி நான் சொல்லிட்டு வரேன். ஏன்னா இன்னும் சிலர் கல்குலைங்க இல்லை இல்லை பெற்றோர் இல்லை, பிரின்சிபல் தான் காரணமா இருக்கும். பிரின்சிபல் கிரேடிங்ல அதுவும் அதே ஆன்சர் தான். பிரின்சிபல் ரோயல் கல்லூரியில் இருப்பாரா, நாளைக்கு அக்கிரமத்துக்கு வந்துருவாரு, நாளை மறுநாள் அட்டாளச்சனை போயிருவாரு. அப்ப அவர் போற பாடசாலை சூறாவளி மாதிரி பறந்து வரணும். அது ஸ்டூடெண்ட்ன்றாங்க அவங்க. இல்ல சூழல், சூழல் காரணம்ன்றாங்க. சூழல் இந்த என்வாயர்மெண்ட். கொழும்பு ரோயல் கல்லூரி, கொழும்பு 7 சினமன் கார்டன், சூப்பர் லேண்ட் தான். ஓகே, கொழும்பு மத்தியில எனக்கு இந்த ஊர் தெரியாத நான் சொல்றேன். கொழும்பு மத்தியில 21 முஸ்லீம் பாடசாலை இருக்குது மத்திய கொழும்புல, 21 அரசு பாடசாலை இருக்குது. இந்த அரசு பாடசாலையிலேயே ஆக லோ ரிசல்ட், எடுக்கவே வழி இல்லை என்று சொல்ற ஸ்கூல் எங்க தெரியுமா இருக்குது? அல்அமீன் பாடசாலை. எங்கண்டா கொழும்புல எங்க கொஞ்சம் இந்த மாதிரி இந்த டைல் அளவுக்கு பெரும் லட்சத்தோட விற்கலாமோ அந்த பகுதியில கொழும்பு கோல்ஃபேஸ் இருக்குது பாருங்க. அதுல தாச்சமுதுரான்னு ஒரு பெரிய ஹோட்டல் இருக்குது. தாச்சமுதுராவுக்கு பின்னாடி ரொம்ப விலை மதிக்க முடியாத லேண்ட் அது. அதுக்குள்ள இருக்கிற பாடசாலையை பூட்ட போனாங்க.
ஏன்டா ரிசால்ட்டிங்ல 50 பிள்ளைகள் தான் விளங்குச்சா? அடா கோல் ஃபேஷன்டா அதுதான் ஸ்ரீலங்காவுல ஆக உயரான பில்டிங் பார்க்கலாம் உங்களுக்கு. அவ்வளவு பெரிய லேண்ட்ல ஒரு முஸ்லீம் ஸ்கூல் இருக்கே, நீங்க நம்புவீங்களா? அந்த முஸ்லீம் ஸ்கூல்ல ரிசால்ட்டே இல்ல. 2015ல அதை க்ளோஸ் பண்ணிடுவோம்னு ஒரு முடிவு வந்துச்சு. அப்ப சூழல் காரணம் இல்ல. கொழும்பு 7ல உள்ளவன் ரோயல் இருந்ததால அதை மாதிரி ஒன்று இருக்குது நான் காட்டுறேன், அதெல்லாம் இல்ல. அதுக்கு மேல சரி, இப்ப புக்கு தான் காரணம். அங்கைக்கு வேற புக்கு, இந்த ஸ்கூலுக்கு வேற புக்கா? அதுவும் இல்ல. எக்ஸாம் பேப்பர் வேற மாதிரி கொடுக்கறானா? ஓ, அதுக்கு வேற எக்ஸாம் பேப்பர், இவங்களுக்கு வேறயா? இல்ல. சரி, அவங்களுக்கு வேற ஸ்கூல், வேற கட்டிடம், ஏசி எல்லாம் போட்டு கொடுத்திருக்கிறாங்க. இவங்க அரச பள்ளிக்கூடத்திலையும் ஒரே மாதிரியான டேபிள் சேர் தான் இருக்குது. அப்ப எங்க பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா பெற்றார் அவங்க சொன்ன சரி, ஏண்டா ஒரு ஸ்கூல் முன்னேறுவதற்கு நீங்க எத்தனை பில்டிங் அடிக்கிறீங்க முக்கியம். உங்க ஊர்ல ஒரு மைண்ட் செட் இருக்குது, நீங்க வச்சிருப்பீங்க அட்டாள டிஎஸ் தான் ஆனந்த தான் நினைச்சிருவாங்க. உங்க ஊர்ல அப்படி இருக்கும். ஆர்வமான பெற்றார்கள் எந்த ஸ்கூல்ல ஒன்று சேர்றாங்களோ அந்த ஸ்கூல்ல ரிசல்ட் வரும். ஆர்வம் இல்லாத பெற்றார்கள், நல்லா கவனமா புரிஞ்சுக்கோங்க, இரக்கம் இல்லாத பெற்றார்கள் நான் சொல்ல மாட்டேன், அவ்வளவு பேருக்கு ஆர்வமான பெற்றார்கள் அந்த பிள்ளைகள் ரிசல்ட் போடுது. ஆர்வம் இல்லாத பிள்ளைகள் இருக்கிற இடத்துல ரிசல்ட் கம்மியாகுது. ரிசல்ட் வர்றதுக்கு படிச்சு கொடுக்கிறது மட்டும் இல்ல காரணம், பராமரிப்பு. 40 பேருக்கு டீச்சர் படிச்சு கொடுப்பாங்க. ஆனா ஒவ்வொருவரா கவனிச்சு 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 அந்த தாயும் தகப்பனும் பாக்குறாங்களே, அதனாலதான் அந்த ஸ்கூல்ல ரிசல்ட் வருது. இதை நான் சொன்னது இப்ப புரியாட்டியும் வீட்டுக்கு போட்டு கணக்கு போட்டு பாருங்க, அப்ப உங்களுக்கு வழங்கும், அந்த வீட்டு புள்ள அங்க போதும் கடுமையான ஆர்வம் போல, இல்ல பண வசதி இருக்குது, ஏதாவது உண்டு. அந்த ஆர்வம் தான் அங்கே அதே டீச்சர் தான் படிச்சு கொடுக்கறாங்க, இங்கே அப்படிதான். ஆனால் ரிசல்ட் அங்க கூடு. விளங்குச்சா? என்ன எல்லா பிள்ளைகளும் ஒரு டியூஷன் தான் போறாங்க. இன்னும் சொல்ல போனா டியூஷன் எடுத்துக்கொண்டா அந்த ஸ்கூல் இந்த ஸ்கூல் இந்த ஸ்கூல் எல்லாம் ஒண்ணுதான். அந்த பெற்றாரின் வளர்ப்பு தான் அந்த ரிசல்ட். புரியுறீங்களா? இது புரிஞ்சுங்களா இல்லையா? அப்போ உங்க வளர்ப்போட பங்களிப்பு புரியுதா இல்லையா? நீங்க தேர்ற ஸ்கூல் இல்ல, ஆர்வமான பெற்றார்கள்ட்ட புள்ள பெஸ்ட் ரிசல்ட்ஸ் போடுது. ஆர்வம் இல்லாத பெற்றார்கள்ட்ட புள்ள லோ ரிசல்ட் எடுக்குது. புள்ள மேல குறை சொல்லாதீங்க, உங்களை வச்சுதான் ரிசல்ட் வருகுது என்பதை நீங்க புரியுறீங்க. நான் ஏன் இதை புரிய வைக்கிறேன்னா, நீங்க தான் முக்கியமான பங்குன்னு நீங்க புரிஞ்சா மட்டும்தான் இந்த இடத்துல உங்களுக்கு பணிபுரியலாம் சரியா. இல்லைன்னா நான் சொல்றது ஒன்றும் உங்களுக்கு புரியாது. இல்ல ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அவங்க பார்த்துக் கொள்வாங்க, கிளாஸுக்கு அனுப்பினா அவங்க பார்த்துக் கொள்வாங்க. அவங்க யாரும் பார்க்க மாட்டாங்க. அவங்களோட பொறுப்பு 40 பேரை உட்கார வச்சு படிக்க கொடுக்கிறது. உங்க பிள்ளைக்கு புரியுதா புரியலான்னு பாக்குறது நீங்க, புரியலன்னா என்ன பண்ணணும்னு முடிவெடுக்கிறது நீங்க. புரியுதா உங்களுக்கு சொல்றது? 40 பிள்ளைகளுக்கும் அவங்க புரியுதான்னு செக் பண்ண இயலாது. அப்படி அவங்களால இயலாது. படிக்கிற புள்ள படிச்சுட்டு போகும், படிக்காத புள்ள தேங்கி நிற்கும். ஆனா உங்களால முன்னுக்கு கொண்டு வரலாம் பிள்ளைகளை.